ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நடவமைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி 10 பாட்டு பாடி 12 திருமுறைகள் இயற்றி 18 கீழ்கணக்கு கொடுத்து இன்னா 40 இணையவை 40 என்ற 40 40 பாடல் மூலம் சமூகத்தை சீர்திருத்தி 64 கலைகள் வளர்த்து 96 சிற்றிலங்கள் படைத்து 133 அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து 1330 குரட்பாக்களை கொடுத்து 4000 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து 10,000 கவிதைகள் முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு என்னும் வித்தாக வில்லையிட பாடு என்ற முத்தான தமிழுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சார் உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான ஒரு ஊர்ல, அருமையான ஒரு கல்லூரியில, அருமையான ஒரு பட்டிமன்றத்தை, அதுவும் இந்த தீபாவளி நேரத்துல
அருமையான நடுவர்னு சொல்லுங்கம்மா, இடையில விட்டுறியா?
சொல்லணுமா சார்?
ஆ,
அதாவது உங்க அனைவருக்குமே முக்கியமா அந்த கலாம் கல்லூரியில் உள்ள அனைத்து நிர்வாகத்தில் உள்ளவங்களுக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, என்னுடைய அன்பு கலந்த தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தீபாவளிக்கு ஒரு வாழ்த்தை சொல்லணும்னா கூட அந்த காலத்துக்கு பத்தி பேச வந்தவங்களால தான் முடியுமே தவிர, இந்த காலத்துல லெனின் வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு, எந்திரிச்சு கும்பிடு போட்டா மட்டும் போதுமாப்பா?
போதுமாப்பா.
இன்னைக்கு தொலைக்காட்சி துறையிலையா இருக்கட்டும், இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல பல்வேறு பேச்சாளர்களை உருவாக்குறதா இருக்கட்டும், இல்ல பல்வேறு துறைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சியில ஒருத்தர் அறிமுகப்படுத்துறதாகட்டும், அதாவது பாத்தீங்கன்னா வாய்ப்புக்காக வாழ் பிடிப்பவர்களுக்கு மத்தியில் வளர்ந்து வரும் பேச்சாளர்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய எங்களுடைய அன்பு நடுவர் உங்களுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு, நல்ல ஒரு அருமையான தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
வணக்கம்மா. வணக்கம்மா.
பண்டிகைகளின் மகிழ்ச்சி வந்து அந்த காலத்துல இந்த காலத்துல, இதான தலைப்பு.
ஆமாம் ஆமாம், உங்கள் காலத்தில் எங்கள் காலத்துல அவ்வளவுதான்.
அதை விட்டுட்டு என்னங்க?
உங்கள் காலத்துல எங்கள் காலத்துல அவ்வளவுதான்.
ஆமா, சாருக்கு இப்பதான் 16 முடிஞ்சு 15 ஆரம்பிச்சிருக்கு.
இல்லைம்மா, 16 முடிஞ்சு 15 ஆகுதும்மா.
என் பேரன் பேத்தியெல்லாம் இப்பதான் கலாம் காலேஜ்ல சேர்த்து விட்டு வந்திருக்கேன். ஏன் இல்ல அந்த காலத்துல பண்டிகை சந்தோஷமா கொண்டாடினாங்களா, இந்த காலத்துல கொண்டாடினாங்களா தானே தலைப்பு.
ஆ,
அதுக்கு என்னமோ லெனின் வந்து நாங்க இந்த காலத்துல ஆன்லைன்ல அதை கண்டுபிடிச்சோம், இதை நீ என்ன கண்டுபிடிச்சேன்னு கேட்கல, நீ சந்தோஷமா இருக்கியா, அதுதாங்க முக்கியம்.
அதான்.
ஆனா உண்மையை நடுவர்களே, பண்டிகைனா என்ன தெரியுமாங்க?
ம், சொல்லுங்க.
பண்டம் கூட்டல் ஈகை. அதாவது ஒரு திருவிழாவோ ஒரு பண்டிகையோ வருதுன்னா நம்ம வீட்டுல செய்யக்கூடிய அந்த பண்டத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு நல்லது கெட்டது வருது அப்படின்னாக்கா அடுத்தவங்களுக்கு அந்த பகிர்ந்து கொடுத்த அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு பேரு தாங்க பண்டிகை. நீ வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுற, எஃபில போஸ்ட் போடுற, இன்ஸ்டால ஸ்டோரி போடுறிய, இந்த காலத்து பிள்ளைக்கு ஒரு பூரி போட தெரியுதா? அங்கேயிருந்து வந்து நாங்க அதை பண்ணிட்டோம். அந்த காலத்துல மாட்டு வண்டியில போனீங்க, மாட்டு வண்டியில போனாலும் நான் பொறுமையா போனாலும் வீடு போய் சேர்ந்தேன். மாருதி கார் எங்கேயாவது பஞ்சர் ஆகி நின்னுச்சின்னு வை, போய் சேர முடியுமா? அதுல வேற எங்கள் அணியில் வந்த சீனி பட்டாசு நாங்கெல்லாம் புஸ்வானம், சீனி பட்டாசு புருசுக்கு எல்லாம் பட்டக்குன்னு வெடிச்சிரும். புஸ்வானம் தான் நின்று அழகா பூங்கொத்து மாதிரி விரிய, அதைத்தான் எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா.
இன்னைக்கு வரைக்கும் அந்த காலத்துல ஃபாலோ பண்ணிட்டு வந்த விஷயங்களை நீங்க இன்னைக்கு ஆச்சரியமா பாக்குறீங்கன்னா, இன்னைக்கும் வெளிநாட்டுல வச்சுக்கிட்டு பழைய சோத்தையும் பச்சை மிளகாவையும் இன்னைக்கு அவன் விற்கிறான் அப்படின்னாக்கா அந்த காலத்து ஃபுட்டு நல்லா இருக்குன்னு தானே அதை தேடி போறீங்க. இன்னைக்கு எல்லா காலேஜ் வாசலா இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல் வாசலா இருக்கட்டும், இன்னைக்கு என்னங்க கம்மங்கூழ் கேப்பங்கூழ் விற்கிறாங்களா இல்லையாங்க? எதனாலனா இன்னைக்கு காலம் உங்க காலத்துல நாங்க ஆன்லைன்ல கண்டுபிடிச்சோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு ஆன்லைன்ல நீங்க நகையை வாங்கலாம், ஆன்லைன்ல நீங்க துணிமணியை வாங்கலாம், ஆன்லைன்ல அன்பை வாங்க முடியுமா அப்ப உன்னால?
ஆமாய்யா, மகிழ்ச்சியை வாங்க முடியுமா?
அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த காலத்து பண்டிகைக்கு இந்த காலத்து பண்டிகைக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
சொல்லுங்கம்மா.
குளிச்சுட்டு பெத்தவங்க காலில் உளுந்து கும்பிட்டது அந்த காலத்து பண்டிகைங்க.
எப்படி எப்படி?
குடிச்சிட்டு தெரு தெருவா விழுந்து கிடக்கிறது தான் உங்களோட இந்த காலத்து நாகரிகம் சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னா.
ஆமா.
சார், பெத்த அப்பா அம்மாவுக்கு ஒரு 10 ரூபாய் காசு கொடுக்கணும்னா கூட அம்மாவோட பொண்டாட்டியோட பர்மிஷன் கேட்டுட்டு நிக்கிறாங்களே, இந்த கால பண்டிகை எப்படிங்க சந்தோஷமா இருக்கும்? இன்னைக்குள்ள இங்க பொம்பளை பிள்ளைங்க ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோமா, நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு நீ போய் தனி குடித்தனம் போகணும்னு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னா, உன் வீட்டுல உள்ள உன் மாமியார் மாமனாருக்கு நீ குடிக்கிறதுக்கு ஒரு பச்சை தண்ணியாவது கொடுத்தாதான் உன் அப்பா அம்மாவுக்கு உன் அண்ணன் தம்பியை கட்டிட்டு மருமகன்னு ஒருத்தி வந்திருப்பாள் அண்ணியா, அவ உன் அப்பா அம்மாவுக்கு சுடுதண்ணியாவது வச்சு கொடுப்பா. அதனால என்னென்னைக்குமே சந்தோஷன்றது எங்களுடைய அந்த காலத்து பண்டிகைகள்ல மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசுனாங்க. அவங்க சொன்னதில் ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா? மச்சி வீட்டில் இல்லாத மகிழ்ச்சி குச்சி வீட்டில் கொண்டாடுற பண்டிகையில் அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். எனக்கெல்லாம் சொல்லணும் போனால் மச்சி வீடு இல்லைங்க, குச்சி வீடு இல்லைங்க, எனக்கு மச்சினி வீட்டில் தான் சந்தோஷமாக பண்டிகை கொண்டாட முடியும். அவ்வளோ சந்தோஷம் அங்கே தான் கிடைக்கும். ஏன்னு வைங்களேன், இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அந்த காலத்தில் அப்பா அம்மாவோட கொண்டாடின பண்டிகை அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஒரே ஒரு ஃபேண்டு பிட்டு எடுப்பார் எங்கள் அப்பா, எடுத்து அதை 3 பேருக்கு டவுசராக தச்சு தருவார். அந்த டவுசரில் உள்ள மகிழ்ச்சி இன்னைக்கு 1000 ஃபேண்டு போட்டாலும் எனக்கு இல்லைங்க. அன்னைக்கு இருந்த மகிழ்ச்சி இன்னைக்கு இல்லை. ஏன்னா அந்த காலத்து மகிழ்ச்சியெல்லாம் நம்ம அசை போட்டு பார்த்தோம்னா அன்னைக்கு உள்ள பண்டிகை தான் சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவங்க வாதிட்டு இருக்காங்க. இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க. அந்த காலத்து அவங்க எவ்வளோ வேணுமாலும் பேசட்டும், இந்த காலத்து பண்டிகை தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேச உங்கள் கல்லூரி மாணவி சுகப்பிரியா அவர்கள் பேச வராங்க. நல்லா கைத்தட்டலாம்.